தன்வத்த பகுதியில் ஏற்பட்ட மண் சரிவில் சிக்கி காணாமல் போன சிறுமி ஒருவரின் உடல் 2 வாரங்களுக்கு பிறகு கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 27ஆம் திகதி யட்டியாந்தோட்ட பிரதேச செயலக பிரிவில் பெரன்னாவையில் ஏற்பட்ட மண் சரிவில் சிக்கி குறித்த சிறுமி காணாமல் போயிருந்ததாக தெரிய வந்திருக்கிறது. பெரன்னாவ மகா வித்தியாலயத்தில் 2ஆம் வகுப்பில் கல்வி கற்கக்கூடிய நேதுகி சரண்யாவின் உடலை இவ்வாறு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக யட்டியாந்தோட்ட போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். குறித்த பகுதியில் மண் சரிவு ஏற்பட்ட பின்னர் அங்கு மீட்பு பணிகள் நிறைவடைந்ததை தொடர்ந்து அந்த பகுதியின் வீதிகளை புனரமைக்கும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது வீதி புனரமைப்பு குழுவினர் அங்கு வேலை செய்து கொண்டிருக்கும் போது நாயொன்று குறித்த பகுதியில் இருந்த மண் பகுதியை தோண்டுவதை அவர்கள் கவனித்திருக்கிறார்கள். இதன் பிறகு அந்த பகுதிக்கு சென்று அந்த பகுதியை தோண்டி பார்த்தபோது கித்துள் மரத்தின் கிளைகளுக்கு அடியில் குறித்த சிறுமியின் உடல் சிக்கி இருந்ததாக அங்கிருந்த குழுவினர் தெரிவித்திருக்கின்றனர். இதன் பிறகு குறித்த சடலமானது பிரேத பரிசோதனைக்காக கருவநெல்ல மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை அந்த மண் சரிவில் சிக்கி குறித்த சிறுமியின் தாய், தந்தை, தம்பி மற்றும் பாட்டி ஆகியோர் உயிரிழந்திருந்ததாகவும் 2 நாட்களுக்கு முன்னரே அந்த சிறுமியின் தாயாரின் உடலும் மீட்கப்பட்டதாக தெரிய வந்திருக்கிறது.